வரலாறு. கோகர்ணேஸ்வரர் கோயில் அல்லது பிரகதாம்பாள் உடனுறை திருக்கோகர்ணேஸ்வரர் கோவில் புதுக்கோட்டை திருச்சி சாலையில் புதுக்கோட்டை நகரத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருக்கோகர்ணம் என்னும் ஊரில் அமைந்துள்ள ஒரு சைவத் திருக்கோயிலாகும். கோயிலில் வாசல் பிள்ளையார் சந்நிதி, தட்சிணாமூர்த்தி சந்நிதி, நடராசர் சந்நிதி, ஜீரஹரேஸ்வரர் சந்நிதி, சரஸ்வதி சந்நிதி, லட்சுமி சந்நிதி, சுப்பிரமணியர், வள்ளி, தெய்வானை சந்நிதி, பிரம்மா சந்நிதம், சண்டிகேஸ்வரர் சந்நிதி, காசி பாணலிங்கம் சந்நிதி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி சந்நிதிகள் உள்ளன. குடைவரை குகை கோயிலான இக்கோயில் பல்லவ அரசனான முதலாவது மகேந்திரவர்மன் காலத்தைச் சேர்ந்தது. புதுக்கோட்டையை ஆண்ட தொண்டைமான் வம்சாவளி அரசர்களின் பெயரில் அடைமொழியாக ஸ்ரீ பிரகதாம்பாதாஸ் என்று வருவதால் தொண்டைமான் அரச குடும்பத்தினரின் குலதெய்வம் இங்குள்ள பிரகதாம்பாள் எனக் கூறலாம். மேலும் புதுக்கோட்டை மன்னர்களால் வெளியிடப்பட்ட நாணயம் புதுக்கோட்டை அம்மன் காசு அல்லது அம்மன் சல்லி என அழைக்கப்பட்டது. அந்த நாணயத்தின் ஒரு பக்கத்தில் பிரகதாம்பாள் அம்மனின் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. இழந்த பொருட்களை திரும்பப் பெறவும், திருமணத் தடைகள் நீங்கவும், குழந்தை வரம் பெறவும் பக்தர்கள் சிவபெருமானையும் பிரகதாம்பாள் அரைகாசு அம்மனையும் வழிபடுகிறார்கள். முக்கிய திருவிழாக்கள். வழக்கமான பூஜைகள் மட்டுமின்றி பிரதோஷம், மகா சிவராமன், விநாயகர் சதுர்த்தி, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், தீபாவளி, தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு தினங்கள், தைப்பொங்கல், தைப்பூசம், ஆருத்ரா தரிசனம், கார்த்திகை தீபம் போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. நேரங்கள்: காலை பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் மதியம் பன்னிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரையிலும், மாலை நான்கு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் இரவு எட்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை.